ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்பது உங்களுடைய ஆசை. ஆனால் அந்த சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கு போதுமான பண வசதி உங்களிடம் இல்லை என்று ஒவ்வொரு நாளும் வருந்துகிறீர்கள். ஆனால் என்னை நம்பிக்கையாக நீங்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் வீட்டில் என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தில் கூட நீங்கள் ஒரு நொடி கூட கலங்காமல் உங்கள் சமயபுர அம்மா என்னை அழைத்து உங்களால் முடிந்த அளவு எனக்கு விளக்கேற்றி நல்ல நாட்களில் எனக்கு பிரசாதம் வைத்து நீங்கள் என்னை வழிபட்டு கொண்டிருக்கின்றீர்கள். இப்படி வழிபடும் என் பிள்ளைகளுக்கு கஷ்டம் என்றால் நான் ஓடி வரமாட்டேனா என்ன? நிச்சயமாக வருவேன். உங்கள் கண்களில் உள்ள கண்ணீரை நான் துடைப்பேன். என் பிள்ளைகளுக்கு நானே உதவி செய்வேன். என் பிள்ளைகள் என்ன வரம் கேட்டீர்களோ அதை நிச்சயமாக நானே கொடுப்பேன். என் பிள்ளைகள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை, கனவு எல்லாமே. நீங்கள் கேட்கலாம், அது எப்படி அம்மா, எங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கு எங்களிடம் பணம் இல்லையே, நாங்கள் என்ன செய்வது? அது நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய ஆசைதான், எங்களுடைய லட்சியம்தான், எங்களுடைய கனவுதான். ஆனால் அது எப்படி அம்மா நிறைவேறும், நீங்களே சொல்லுங்கள் என்று கேட்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு சம்பவத்தை நான் புரியும்படியாக சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு கிராமத்தில் தேவிசரன் என்ற ஏழை அந்தணர் ஒருவர் இருந்தார். தேவிசரன் மிகவும் நல்லவர். ஜெகன்மாதாவிடம் பக்தி பூண்டவர். அன்னை பராசக்தியை துர்க்கை வடிவத்தில் வழிபட்டு வந்தார். தேவிசரனிடம் மக்கள் வருவார்கள். தேவி மகாத்மியம் என்ற நூலை பற்றி உபன்யாசம் செய்யுமாறு கோருவார்கள். அவற்றை கேட்டு மகிழ்வார்கள். பதிலுக்கு அவருக்கு தேவையான உணவு, உடை முதலியவற்றை நன்கொடையாக அளிப்பார்கள். தேவிசரன் இவ்வாறு தமது வாழ்க்கையை நடத்தி வந்தார். மனைவியுடனும் மகளுடனும் மகிழ்ச்சியாக இருந்து வந்தார். அவர்கள் ஏழைகள்தாம். ஆனால் அது பற்றி ஒரு நாளும் அவர்கள் அதற்காக வருந்தியதில்லை. தேவிசரனுக்கு மகள் ஒருவள் இருந்தாள். அவள் பெயர் சர்வமங்களா. அவள் மிகவும் அழகானவள், மிகவும் நல்ல பெண். அவளுடைய பெற்றோர் தங்களுக்கு தெரிந்ததையெல்லாம் அவளுக்கு கற்றுத் தந்திருந்தார்கள். அவளும் எதையும் சட்டென்று கற்றுக்கொள்ளும் திறமை படைத்தவளாக இருந்தாள். உழைப்புக்கு அஞ்சாத பெண். எதை செய்தாலும் திருந்த செய்வாள். சர்வமங்கலாவிற்கு திருமண வயது வந்தது. நம் குழந்தைக்கு தகுந்த வரன் பார்க்க வேண்டும் என்று சர்வமங்கலாவின் அம்மா அவளுடைய கணவரிடம் கூறினாள். ஆனால் ஏழை பெண்ணை யார் மணப்பார்கள்? நம்மிடம் பணம் காசு கிடையாதே என்று வருந்தினாள். கவலைப்படாதே என்று மனைவியை தேற்றினார் தேவிசரன்.
நம்மளுடைய குழந்தைக்கு என்ன குறைச்சல்? மகாலட்சுமி மாதிரி அழகு, சரஸ்வதி மாதிரி அறிவு, நாம் சர்வமங்களா மாதிரி வனப்பும் புத்திசாலித்தனமும் உள்ள பெண் எங்கே இருக்கிறாள் என்று அவர் சொன்னார். உண்மைதான் என்று அவருடைய மனைவியும் ஒப்புக்கொண்டாள். அழகு அறிவு எல்லாம் இருக்கிறது, திறமையாக காரியம் செய்கிறாள், வெகு அருமையாக சமையல் செய்ய தெரிந்திருக்கிறது. இதெல்லாம் போக நூறு பேருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்றாலும் அவளுக்கோ ரொம்ப சந்தோஷம். அப்படி ஒரு நல்ல சுபாவம் கொண்ட அந்த பெண்ணை யார் வேண்டாம் என்று சொல்வார்கள்? கண்டிப்பாக சொல்ல மாட்டார்கள். ஆகையால் நாம் கவலைப்பட தேவையில்லை, துர்க்கை என்னை பார்த்து கொள்வாள் என்றார் தேவிசரன். சில வாரங்கள் சென்றன. ஒரு செல்வந்தர் அந்த ஊரிற்கு வந்தார். அவரோ பண்ணையார். சர்வமங்களாவை அவர் பார்க்க நேரிட்டது. அழகும் அறிவுமுள்ள அவளை தன் மகனுக்கு மணமுடிக்க விரும்பினார். தேவிசரன் மிகவும் மகிழ்ச்சியுடன் அந்த திருமணத்திற்கு சம்மதம் அளித்தார். சர்வமங்களாவிற்கு கல்யாணம் நடந்தது. அடுத்த கிராமத்தில் இருக்கும் தன் கணவன் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றாள். மகளை பிரிந்திருப்பது தேவிசரனுக்கும் அவர் மனைவிக்கும் மிகுந்த வருத்தமாகத்தான் இருந்தது. அதே சமயம் மகள் வறுமை நீங்கி நல்ல கணவனை பெற்றிருப்பதை பற்றி சந்தோஷமாக இருந்தார்கள் அவர்கள். கொஞ்ச நாளில் துர்க்கை பூஜை விழா வந்தது. தேவிசரன் தம் மனைவியிடம், துர்க்கை அண்ணாவின் அருளால் நம் பெண்ணுக்கு சீரும் சிறப்புமாக கணவன் கிடைத்திருக்கிறான். ஆகவே இந்த வருஷம் நாம் துர்க்கை பூஜையை நம் வீட்டில் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்றார். அவருடைய மனைவி வருத்தத்துடன் கூறினாள், நாம் மிகவும் ஏழைகள், நமக்கு சாப்பாட்டுக்கே போதவில்லையே, பூஜையை இங்கே எப்படி நடத்த முடியும்? தேவிசரனுக்கோ கோபம் வந்தது. எனது துர்க்கை மாதா பணக்காரர்களுக்குத்தான் சொந்தமா என்ன? ஏழைகளுக்கு சொந்தம் இல்லையா? நம்முடைய சக்திக்கு தகுந்தபடி எளிமையாக பூஜை செய்வோம், அதை அன்னை ஏற்றுக்கொள்வாள் என்றார். திருவிழா நெருங்கி வந்தது. அன்னையின் பதுமையொன்று வீட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தேவிசரன் தம் மனைவியிடம் கூறினார். சர்வமங்களாவும் நம் வீட்டிற்கு வந்தால் நன்றாக இருக்கும் அல்லவா என்று அவர் மனைவி பெருமூச்சோடு கூறினார். ஐம்பது பைசா எடுத்துக்கொண்டு கடைக்கு சென்றார் தேவிசரன். பதுமை செய்பவனிடம், என் வீட்டில் துர்க்கை பூஜை செய்ய போகிறேன், எனக்கு சின்ன பதுமை ஒன்று கொடு, ஐம்பது பைசா தருகிறேன் என்றார். பதுமை செய்பவனோ, தேவிசரன் பாபு, உங்களுக்கு பைத்தியம் என்ன பிடித்திருக்கிறதா என்ன? துர்க்கை பூஜை செய்வதென்றால் ஏகப்பட்ட பணம் செலவழியும், உங்களுக்கு தெரியாததா என்ன? ஐம்பது பைசாவுக்கு ரொம்ப ரொம்ப சின்ன பதுமை கூட கிடைக்காது என்றான்.
தேவிசரன் தமது நிலைமையை உணர்ந்தார். என்னிடம் பணம் கிடையாது, ஆனால் அன்னையிடம் பக்தி கொண்டவன் நான். எனக்கு கிடைத்துள்ள நல்வாழ்வுக்காக அன்னையிடம் நன்றியோடு இருக்கிறேன். எதுவும் கிடைக்காமல் போனால் கூட வெறும் புஷ்பங்களாலேயே பூஜை செய்வேன். அவருடைய பக்தியைக் கண்டு பதுமை செய்பவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. சிறிது யோசனை செய்த பின், சரி, உங்களுக்காக ஒரு பதுமை செய்து தருகிறேன், நீங்கள் எனக்கு காசு எதுவும் தர வேண்டாம் என்றான். இல்லை இல்லை, என்னால் முடிந்ததை தருகிறேன் என்று தேவிசரன் வற்புறுத்தி அவனுக்கு ஐம்பது பைசாவை கொடுத்தார். பதுமையை பெற்றுக்கொண்டார். பூஜைக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்யும் போதெல்லாம் தேவிசரனும் அவர் மனைவியும் சர்வ மங்களாவை பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அவள் இல்லாமல் தனிமையாக இருப்பதை எண்ணி கண்ணீர் சிந்தினார்கள். ம் நாம் கண்ணீர் சிந்தி என்ன செய்வது? அவளை நிச்சயமாக இங்கே அனுப்ப மாட்டார்கள் என்றார் தேவிசரன். அங்கே அவளுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். பணக்காரர்கள் வீடு துர்க்கை பூஜையை வெகு பிரமாதமாக கொண்டாடுவார்கள். சர்வமங்களாதான் எல்லா உதவிகளும் செய்ய வேண்டியிருக்கும். அவளையெல்லாம் நாம் எதிர்பார்ப்பது தவறு. மறுநாள் தேவிசரனின் மனைவி திடீரென்று உடல் நலமில்லாமல் படுத்து விட்டாள். நான் பாட்டுக்கு இப்படி படுத்து விட்டேனே என்று விம்மினாள். அவள் நாளைக்கு பூஜை ஆரம்பம், ஆனால் என்னால் படுக்கையிலிருந்து எழுந்திருக்க கூட முடியாமல் இருக்கிறதே. யார் சமையல் செய்வார்கள், வீட்டு வேலையை பார்ப்பார்கள் என்று கவலைப்பட்டாள். சர்வமங்களா, நீ இங்கே இப்போது இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று மனதில் நினைத்து கொண்டார். அழாதே என்று மனைவியை தேற்றினார் தேவிசரன். நான் இப்போது போய் சர்வமங்களாவை பார்த்துவிட்டு வருகிறேன். உனக்கு உடம்பு சரியில்லை என்பதால் அவள் மாமனார் அவளை அனுப்பி வைத்தாலும் வைப்பார். சர்வமங்களாவின் வீட்டிற்கு போனார் தேவிசரன். ஆனால் சர்வமங்களாவின் வீட்டில் அவளை அனுப்பி வைக்க மறுத்துவிட்டார்கள். நான் என்ன செய்யட்டும்? சர்வமங்களா இல்லாமல் என் மனைவியால் எந்த வேலையும் செய்ய முடியாது என்று அவள் மாமனார் கூறிவிட்டார். ஏமாற்றமும் வருத்தமும் மனதை வாட்ட தேவிசரன் விடைபெற்று கொண்டு திரும்பினார். வழியெல்லாம் அவர் மனம் புலம்பியது. துர்க்கை அன்னையே, உனக்கு அழகான பதுமை செய்து வைத்திருக்கிறேன். நாளை உனக்கு பூஜை செய்ய ஆசைப்படுகிறேன். ஆனால் என் மனைவிக்கோ உடல் நலமில்லை. மகளோ கணவன் வீட்டிலிருந்து வர முடியவில்லை. நான் என்ன செய்வேன் அம்மா என்று சொல்லிக்கொண்டே நடந்தார். திடீரென்று யாரோ பின்னால் இருந்து கூப்பிடுவது கேட்டது. மகள் குரல் போல் அல்லவா இருக்கிறது என்று திரும்பி பார்த்தார். என்ன ஆச்சரியம்! சர்வமங்களாதான் அவரை நோக்கி வேகமாய் வந்து கொண்டிருந்தாள். இருங்கள் அப்பா, நானும் நம் வீட்டுக்குத்தான் வருகிறேன் என்றாள் அவள்.
தேவிசரனால் நம்ப முடியவில்லை. என்னம்மா சொல்கிறாய்? என்னுடன் வருவதாவது உன் மாமனார் கோபிக்க மாட்டாரா என்று கேட்டார். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்பா என்று புன்னகையுடன் கூறினாள் சர்வமங்களா. அதற்கெல்லாம் நான் ஏற்பாடு செய்துவிட்டேன். வாருங்கள், வீட்டுக்கு போகலாம் என்று கூறிவிட்டு நடக்க ஆரம்பித்தார்கள். தேவிசரனுக்கும் அவரது மனைவிக்கும் ஏகப்பட்ட சந்தோஷம். எவ்வளவு நாள் கழித்து மகள் வந்திருக்கிறாளே! சர்வமங்களா முன்னை காட்டிலும் மிக அழகாக இருப்பது போல் தோன்றியது. ஆனந்தத்தினால் அவள் முகம் பிரகாசித்தது. உடல்நலமில்லாத தாயை கவனித்துக் கொண்டாள். வீட்டு வேலைகளை உற்சாகமாக செய்தாள். மறுநாள் பூஜை. முந்திய தினம் மாலை பூஜைக்கு ஏற்ற வகையில் துர்க்கை சிலைக்கு அலங்காரம் செய்தார் தேவிசரன். சர்வமங்களா அவருக்கு எல்லா உதவிகளும் செய்தாள். சர்வ அலங்காரங்களுடன் ஜொலிக்கும் துர்க்கையைக் கண்டு அவள் அழகை பார்த்து பிரமித்தார்கள். அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்தில் துர்க்கை வைக்கப்பட்டாள். இப்போது நன்கு உடல் குணமடைந்து விட்ட சர்வமங்களாவின் தாயும் வந்து பார்த்து அலங்காரத்தை மிகவும் புகழ்ந்தாள். விக்கிரகத்தை எவ்வளவு அழகாக அலங்காரம் செய்திருக்கிறார்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது சர்வமங்களா என்றாள் அன்னை. ஏன், நம் சர்வமங்களா கூட எவ்வளவு அழகாக இருக்கிறாள். நம்மிடம் விலையுயர்ந்த பட்டு துணிகளோ நகைகளோ இல்லை. இருந்தாலும் அழகிலும் வசீகரத்திலும் நம் சர்வமங்களா போலவே துர்க்கை விக்கிரகத்தைப் போலவே எங்குமே பார்க்க முடியாது. திருவிழாவின் முதல் இரண்டு நாள் மகிழ்ச்சியாக நடந்தேறியது. தேவிசரன் துர்க்கையை வழிபட்டார். அவர் மனதில் சாந்தி நிரம்பியது. மூன்றாவது நாளும் வந்தது. அன்று விருந்தாளிகளை வரவழைத்து சாப்பாடு போட வேண்டும். இன்று நம் அக்கம் பக்கத்தாரை எல்லாம் அழைத்து விருந்து வைக்க வேண்டும் என்றாள் சர்வமங்களா. என்னது, விளையாடுகிறாயா என்ன என்றார் தேவிசரன். நம்மால் எப்படி விருந்து வைக்க முடியும்? ஏதோ கொஞ்சம் பழங்கள் தான் கொடுக்கலாம். விளையாட்டுக்கு சொல்லவில்லை அப்பா என்றாள் சர்வமங்களா. துர்க்கை அன்னைக்கு நம் வீட்டில் பூஜை நடத்திவிட்டோம். நாம் விருந்து கொடுக்காவிட்டால் விருந்து பூர்த்தியாகாது. நான் இப்போது அக்கம் பக்கத்தாரை அழைக்கப் போகிறேன் என்றாள் சர்வமங்களா. பக்கத்து வீடுகளுக்கு சென்றாள். தேவிசரன் பூஜைக்கு ஏற்பாடுகள் செய்தார். நம் மகள் பெரிய பணக்கார வீட்டில் வாக்கப்பட்டிருக்கிறாள், ஆகையால் விருந்து வைப்பது சுலபம் என்று நினைக்கிறாள் என்று தேவிசரன் நினைத்து கொண்டார். சர்வமங்களா திரும்பி வந்தபோது துர்க்கையை பூஜை செய்வதற்கு அமர்ந்து வைத்திருந்தார் தேவிசரன். சர்வமங்களா அவருக்கு துணை செய்தாள். துர்க்கையின் விக்கிரகம் உயிருள்ளது போலவே பிரகாசித்தது. அதைக் கண்டு தேவிசரனின் முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்தது. தேவியிடமிருந்து வீசிய ஒளியில் அந்த அறை எங்கும் ஜோதி பரவியது. பகல் வேளையின் போது அண்டை அயலார் வரத் தொடங்கினார்கள். அன்னைக்கு சமர்ப்பித்த பிரசாதம், பழங்கள் முதலானவற்றை பெற்றுக்கொள்ள அவர்களை அழைத்திருந்தாள் சர்வமங்களா.
தேவிசரனுக்கு கவலை ஏற்பட்டது. இந்த குழந்தை பாட்டுக்கு நிலைமை தெரியாமல் இப்படி பண்ணிவிட்டாளே என்றார். வருகிறவர்களுக்கு கொடுக்க நம்மிடம் ஒன்றும் இல்லையே, அவர்கள் நம்மை பார்த்து சிரிக்கப் போகிறார்கள் என்றாள் அவர் மனைவி. இரண்டு பேரும் கவலைப்படுவதை நிறுத்துங்கள் முதலில் என்றாள் சர்வமங்களா. நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்களை அழைத்தது நான். பிரசாதங்களை நானே வழங்குவேன். தேவிசரன் எல்லா விருந்தாளிகளையும் வரவேற்ற பின் அன்னையின் சன்னதியில் போய் அமர்ந்தார். தாயே, எனக்கு அவமானம் வராதபடி காத்தருள் செய் என்று வேண்டிக் கொண்டார். விருந்தாளிகளை உட்காரும்படி சொன்னாள் சர்வமங்களா. பூஜையின் போது அன்னைக்கு சமர்ப்பித்த பழங்கள் அனைத்தையும் வழங்கினாள். என் தந்தை ஏழை என்றாள் சர்வமங்களா. ஆகவே அவரால் உங்களுக்கு பெரிய விருந்து வைக்க முடியாது. நீங்கள் எல்லோரும் இங்கே வந்தது அவருடைய பாக்கியம் அல்லவா? இந்த பிரசாதங்களை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். விருந்தாளிகள் பழங்களை உண்ண ஆரம்பித்தார்கள். எவ்வளவு ருசி, எவ்வளவு ருசி என்று பிரமித்தார்கள் வந்தவர்கள். இவ்வளவு ருசியாக நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. கொஞ்சம் சாப்பிட்டால் கூட வயிறு நிரம்புகிறது. பெரும் விருந்து சாப்பிட்டதை காட்டிலும் இது அதிக திருப்தியாக இருக்கிறது என்றார்கள். மிக்க மகிழ்ச்சியுடன் விருந்தாளிகள் திரும்ப சென்றார்கள். சர்வ மங்களாவையும் அவள் பெற்றோரையும் ஆசி கூறி வாழ்த்தினார்கள். எல்லாரும் போயாயிற்றா என்று திட்டினார்களா சிரித்தார்களா என்று தேவிசரன் கேட்டார். அப்படி எதுவும் நேரவில்லை, ரொம்ப சந்தோஷமாக சென்றார்கள் என்றாள் சர்வமங்களா. சர்வமங்களாவின் அன்னைக்கோ என்ன ஆச்சரியம், பிரசாதங்களும் பாதி அப்படியே இருக்கின்றன, இருந்தாலும் வெகு திருப்தியாக அவர் சென்றார்களே என்றாள். ஆமாம், அதிசயமாகத்தான் இருக்கிறது, எல்லாம் அன்னையின் அருள் என்றார் தேவிசரன். அவரது கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்தது. விழாவின் கடைசி நாளும் வந்தது. தேவிசரன் வருத்தமடைந்தார். ஏனெனில் துர்க்கை அன்னை அன்று அவரை விட்டு பிரிந்து விடுவாள். அன்னையின் முன்னே அரிசி தயிர் பழம் கொண்ட விசேஷ பிரசாதத்தை சமர்ப்பித்து விட்டு அமர்ந்தார். கண்ணை மூடிக்கொண்டிருந்ததால் சர்வமங்களா உள்ளே வருவது அவருக்கு தெரியவில்லை. அன்னைக்கு சமர்ப்பித்திருந்த பிரசாதத்தை அவள் மெதுவே எடுத்து சாப்பிட்டு விட்டாள். தேவிசரன் கண்ணை திறந்தார். பிரசாதத்தை மகள் சாப்பிடுவதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். என்ன காரியம் செய்தாய் குழந்தாய் என்று பதைத்தார். ஒரு வார்த்தையும் சொல்லாமல் சர்வமங்களா அறையை விட்டு ஓடிவிட்டாள். தேவிசரன் புதிதாக வேறு பிரசாதம் தயாரிக்கும்படி சொன்னார் மனைவியிடம். அது தயாரானது மீண்டும் பூஜை செய்ய அன்னையின் முன் உட்கார்ந்தார். மறுபடியும் சர்வமங்களா திருட்டுத்தனமாக உள்ளே வந்தாள். நெய்வேத்தியம் செய்து வைத்திருந்த பிரசாதத்தை மறுபடியும் சாப்பிட்டு விட்டாள். தேவிசரன் மீண்டும் பிரசாதம் தயாரிக்க சொன்னார் மனைவியிடம். மூன்றாம் முறையும் சர்வமங்களா உள்ளே வந்து நெய்வேத்திய பிரசாதத்தை சாப்பிட்டு விட்டாள். தேவிசரனுக்கு கோபம் வந்துவிட்டது. என்ன நேர்ந்தது இன்று உனக்கு என்று கத்தினார். என் பூஜையை பாழாக்காதே, வெளியே போனி என்றார். சர்வமங்களா தன் தாயிடம் சென்றாள். அப்பா என்னை வெளியே போ என்கிறார், ஆகையால் நான் போகிறேன் என்றாள். அம்மா பதில் சொன்னாள், இன்று நீ உன் மாமனார் வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டிய நாள்.
திருவிழா முடிந்துவிட்டது. அப்பா பூஜையை முடித்து கொண்டு வந்ததும் உன்னை அழைத்து கொண்டு போவார். தேவிசரன் ஒருவாறாக பூஜையை முடித்து கொண்டு வந்தார். மனைவியிடம் எங்கே சர்வமங்களா என்று கேட்டார். கொஞ்சம் முன்னால் கூட இருந்தாளே, நீங்கள் அவளை வீட்டுக்கு அழைத்து போவதற்காக காத்திருக்கிறாள் போலிருக்கிறது என்றாள் அவர் மனைவி. சர்வமங்களாவை வீட்டில் எல்லா இடங்களிலும் தேடினார்கள். ஓரிடத்திலும் அவளை காணவில்லை. முட்டாள் பெண், மாமனார் வீட்டுக்கு தானே தனியாக கிளம்பி விட்டாள் போலிருக்கிறது. பத்திரமாக போய் சேர்ந்தாளா என்று பார்த்துவிட்டு வருகிறேன் என்றார் தேவிசரன். சர்வமங்களாவின் வீட்டை அடைந்தவர் அங்கே அவள் இருப்பதைக் கண்டு நிம்மதியடைந்தார். என் பூஜையை கெடுத்ததனால் உன்னை திட்டிவிட்டேன் அம்மா, அதற்காக தனியாக புறப்பட்டு வரலாமா? என் மேல் ரொம்ப கோபமா என்ன உனக்கு என்று கேட்டார். சர்வமங்களா திகைத்து போனாள். என்னப்பா சொல்கிறீர்கள்? நான் பூஜை செய்த போது நெய்வேத்தியத்திற்கு வைத்திருந்த பிரசாதத்தை நீ எடுத்து சாப்பிட்டாயல்லவா? அதற்காக நான் உன்னை திட்டினேன் என்றார் தேவிசரன். சர்வமங்களா மேலும் திகைத்தாள். என்னப்பா நீங்கள் சொல்வது? நான் இங்கேயே தானே இருந்தேன். என்னை உங்களுடன் அனுப்பவில்லை என்று தானே என் மாமனார் அன்றைக்கே சொன்னார். தேவிசரன் பிரமிப்பில் ஆழ்ந்தார். என்ன நடந்ததென்று மெல்ல மெல்ல புரிந்தது. அவருடைய மகளின் உருவத்தில் வந்தது அவர் வீட்டில் தங்கியிருந்தவள் துர்க்கை அன்னைதான் என்று அவருக்கு புரிய ஆரம்பித்தது. கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்தது. அன்னை தாயே, நீ என்னிடம் வந்திருந்தாய், நான் கண்டுகொள்ளாமல் போனேனே என்று சொல்லி மனமுருகினார். இப்படித்தான் பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆச்சரியமான விஷயம் ஒன்று நடக்காதா என்று நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கும் அந்த தருணத்தில் நிச்சயமாக அந்த அற்புதமான நிகழ்வுகளை நான் நடத்தி தருவேன். என் பிள்ளைகள் என்னை நம்பிவிட்டால் நிச்சயமாக ஒரு பொழுதும் நான் உங்களை கைவிட மாட்டேன். உங்களுக்கு துணையாக இருந்து நீங்கள் கேட்ட அனைத்தையுமே உங்களுக்கு நிறைவேற்றி தருவேன். நான் எந்த ரூபத்தில் உங்களுடன் இருக்கிறேன் என்று உங்களால் அறிய முடியாது. ஆனால் உங்களால் நடத்தி வைக்க முடியாத நிகழ்வுகளையும் நிச்சயமாக நான் நடத்தி வைப்பேன். இதுவரை என் வாழ்க்கையில் நடக்க முடியாத ஒன்று, அதை நினைத்து ஒவ்வொரு நாளும் வருந்துகிறேன். உங்களை நினைத்து பூஜைகள் செய்கிறேன் அம்மா. எங்கள் வாழ்க்கையில் அது நடக்குமா என்று தெரியவில்லை. நடந்தால் நிச்சயமாக நன்றாக இருக்கும் என்று ஒவ்வொரு நாளும் வருந்துகிறோம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கும் அந்த நொடியில் நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கும் அந்த நல்ல காரியம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக என்னால் நிறைவேற்றி தரப்படும். என்னை நம்பினால் உங்களை ஒரு நொடியும் நான் கைவிட மாட்டேன். உங்கள் அருகிலே இருந்து உங்களை நிச்சயமாக நான் பாதுகாப்பேன். என் பிள்ளைகள் எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். என் பிள்ளைகள் நினைத்தது எல்லாம் இனி வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கப் போகிறது. உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் மங்களகரமான செய்திகளும் இனி நிச்சயமாக வந்து சேரத்தான் போகிறது. ஓம் சக்தி. நல்லதே நடக்கும் உங்கள் வாழ்க்கையில்.